Senthuram T V ஜோதிட ஆன்மீக தகவல்கள்.
Senthuram T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம வந்து பார்க்க போற பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு வருட காலம் இன்னும் வரக்கூடிய ஒரு ஒன்பது மாதமும் பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். அந்த ராசிக்கு உண்டான சில பரிகாரங்கள்ல நான் கொடுத்துருக்கேன். இதை நீங்க பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க. ஏன்னா இவர்கள் தான் இப்போ வந்து வருமானம் தடை அப்படின்றதுல வந்து கொஞ்சம் என்ன சொல்லுவாங்க, ஒரு வருமான பிடியில் இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். வருமான தடை, வருமானம் பத்தலை, வருமானமே இல்லை, இப்படியெல்லாம் ஒரு பாதிப்புல சிக்கியிருக்கிறவங்க இந்த ராசிக்காரர்கள் தான். நம்ம ஒரு ஆறு ராசிக்கு கொடுத்துருக்கோம். இந்த ஆறு ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய ஒரு பரிகாரம் என்ன அப்படின்றது தான் நம்ம கொடுக்குறோம். இதை நேயர்கள் ஃபாலோ பண்ணி உங்களுக்கு எப்படி இருக்குன்னு உங்களுடைய கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க. சரி, நாம பரிகாரத்துக்கு போவோம். கடகராசி. கடகராசிக்கு இப்போ கடகராசிக்கும் பணம் பற்றாக்குறை தான். இங்க நம்ம சொல்லக்கூடியது வந்து என்னன்னா, பற்றாக்குறை அப்படின்னு நம்ம சொல்றது வந்து பணம் வரல அப்படின்னு நம்ம சொல்லலை. பணம் வருது, பட் வந்த பணம் எங்க போகுதுன்னு தெரியல. இப்படித்தான் இருக்கு கடகராசிக்கும். இவங்களுக்கு என்ன வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது, ராமர் பட்டாபிஷேகம் படம் வந்து வீட்டுல வச்சு வழிபடுவது சிறப்பா இருக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சங்கு அபிஷேகம் பார்த்தல் அல்லது செய்தல். சங்காபிஷேகம் வரும் இல்லையா கார்த்திகை மாசம், அப்ப இவங்க இதை செய்யறது அல்லது செய்ய முடியாதவர்கள் கூட சங்காபிஷேகம் பார்ப்பது கூட ஒரு சிறப்பு தான். அடுத்தது சக்தி ஜெபம், அதாவது மந்திரங்கள், காயத்ரியா இருக்கலாம், இல்ல சக்தியோட மந்திரங்களா இருக்கலாம். ஏதாச்சும் வந்து உச்சரிக்கும் பொழுது இவங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்குது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா குருநாதர் வழிபாடு, கமலமுனி சித்தர் வழிபாடு, சிவ வழிபாடு. இந்த நம்ம கொடுத்துருக்கிற ஒரு அஞ்சு ஆறு வழிபாட்டுல இவங்க ஒன்று ரெண்டு கூட நீங்க மேற்கொள்ளலாம். அது நீங்க வந்து அன்றாட வாழ்வில், அதாவது தினமும் மேற்கொண்ட மேற்கொள்ளக்கூடிய பரிகாரமா நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த பண கட்டுப்பாடு தட்டுப்பாடு அப்படின்னு சொல்றது எல்லாமே உங்களுக்கு விலகும். அடுத்த ராசி நம்ம பார்க்கும்போது கன்னி. இந்த கன்னி அப்படின்னு சொல்லும் போதே கன்னி கோவில் வழிபாடு தான் ஒரு சிறப்பை கொடுக்குது. கன்னிமார்கள் வழிபாடு, கன்னி கோவில் வழிபாடு, அதே மாதிரி பகவதி அம்மன் வழிபாடு. ஆஹ் இங்க இருந்த பகவதி கோ அம்மன் வழிபாடா இருந்தாலும் சரி, கன்னியாகுமரியில இருக்கிற பகவதி அம்மன் வழிபாடா இருந்தாலும் சரி, ஆஹ் அம்மன் அதாவது பகவதி அம்மன் வழிபாடு வந்து இவங்களுக்கு ஒரு நல்ல சிறப்பை கொடுக்குது அப்படின்னு அர்த்தம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவில்ல நடக்கிற ஃபங்க்ஷன்ஸ்லயோ இல்லை நார்மல் நாள்ல கூட நீங்க வந்து கோவிலுங்கள்ல அன்னதானம் செய்வது சிறப்பு.
அது அதே மாதிரி வந்து பிறர் சாப்பிட்ட இலையை எடுப்பது. இப்போ நம்ம கோவிலில் கூட போகிறோம், அன்னதானங்கள் பண்ணுறாங்க இல்லையா? ஆல்ரெடி நிறைய கோவில்களில் இப்போ அன்னதானம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்போ இந்த அன்னதானம் பண்ணும்போது அந்த இலை, அவங்க சாப்பிட்ட இலையை நம்ம எடுக்கிறது கூட இந்த கன்னிக்கு வந்து ஒரு சிறப்பு பரிகாரமாக வருது. இந்த கன்னி கன்னி ராசிக்காரர்கள்லாம் இதை செஞ்சுட்டு உங்கள் வாழ்வில் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம நிறைய பேருக்கு இந்த வழிபாடு சொல்லியிருக்கோம், நல்ல வெற்றியும் முன்னேற்றத்தையும் கொடுத்துருக்கு. அதனால உங்களுக்கும் சொல்கிறேன், நீங்கள் எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா கூட எல்லா கோவிலுமே அன்னதானங்கள் மத்தியானத்தில் நடந்துட்டு தான் இருக்குது. அப்போ நீங்களாவே வாண்டடாக போயிட்டு நான் சர்வீஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்ட இலையை எடுத்து போடுங்க. அது மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக உங்களுக்கு செயல்படும்.